அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த பௌத்த வணக்கம். இந்தியாவின் மிக உயர்ந்த மனிதரான அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு உலகத்திலேயே மிக உயரமான உருவச்சிலையை வெண்கலத்தில் ஆந்திர பிரதேசம் அதன் தலைநகர் விஜயவாடாவில் மாண்புமிகு முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் திறந்து வைக்கிறார்கள் என்ற செய்தி உலகெங்கிலும் உள்ள மனித நேயத்தை விரும்புகின்ற, சமத்துவத்தை விரும்புகின்ற, சமூக நீதியை விரும்புகின்ற அனைத்து மக்களுக்குமான ஒரு நற்செய்தியாக அமைந்திருக்கிறது.
இந்தியாவின் மிகப்பெரிய அம்பேத்கர் சிலை என்று கூறப்படும் நூற்று இருபத்தைந்து ஹைதராபாத்திலிருந்து முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அம்பேத்கரின் பெயரிடப்பட்ட தெலங்கானாவின் புதிய செயலக கட்டடத்திற்கு அருகில் இந்த சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரம்
விஜயவாடா என்பது சமீபத்திய சிறிய வரலாற்றுக்கு சொந்தமான ஒரு நகரம் அல்ல.
இந்தியாவின் மிகப்பெரிய அம்பேத்கர் சிலை என்று கூறப்படும் ஹைதராபாத்திலிருந்து முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அதன் பூர்வ நகரமான அமராவதி இந்தியாவின் தென்பகுதியில் பௌத்தம் தன் பொற்காலத்தை எட்டியிருந்த இரண்டு பகுதிகளில் ஒன்று.
அம்பேத்கரின் பெயரிடப்பட்ட தெலங்கானாவின் புதிய செயலக கட்டடத்திற்கு அருகில் இந்த சிலை அமைக்கப்பட்டுள்ளது.
ஒன்று காஞ்சிபுரம், இன்னொன்று அமராவதி.
இரண்டாயிரம்
அதன் மிக அருகாமையில்தான் இன்றைய தலைநகரம் விஜயவாடா அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை மியூசியத்தில் இருக்கின்ற புத்தர் சிலைகளில் எண்பது விழுக்காடுகள் புத்தருடைய சிலைகள் அந்த இடத்திலிருந்து அகழ்வாராய்ச்சியில் கொண்டு வரப்பட்டவைகள்தான்.
இந்தியாவின் மிகப்பெரிய அம்பேத்கர் சிலை என்று கூறப்படும் நூற்று இருபத்தைந்து அடி ஹைதராபாத்திலிருந்து முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தற்பொழுது விஜயநகரத்தை தலைநகரமாக கொண்டு பல்வேறு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அமராவதி பகுதிகளில் தோண்ட தோண்ட புத்தர் சிலைகள் இன்னும் வந்து கொண்டே இருக்கின்றன.
அம்பேத்கரின் பெயரிடப்பட்ட தெலங்கானாவின் புதிய செயலக கட்டடத்திற்கு அருகில் இந்த சிலை அமைக்கப்பட்டுள்ளது.
கடந்த காலங்களில் இந்தியா மட்டுமல்ல, ஆசியாவின் பெரும்பகுதியில் பௌத்த மதம் பரவியிருந்ததற்கான சான்றுகளில் இவையும் ஒன்று.
இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அம்பேத்கரின் நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவின் போது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அம்பேத்கரின் நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவின் போது இங்கு சிலை திறந்து வைக்கப்பட்டது.
அதன் பிறகு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இந்திய மண்ணில் தோன்றியவர்களில் பௌத்தத்தை மக்களுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் இரண்டு இருவர்.
இருபது கோடி ரூபாய் செலவில் நூற்று அறுபது டன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நூற்று பதினான்கு டன் வெண்கலத்துடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த சிலை ஐம்பது அடி உயர அடித்தளத்தின் மேல் அமைக்கப்பட்டுள்ளது.
ஒருவர் பண்டிதர் அயோத்திதாசர் அவர்கள். ஆயினும் தன் சொந்த மதமான பௌத்த மதத்திற்கு மக்களை இட்டுச் சென்ற பெருமை பகவன் புத்தருக்கு பின் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுக்கு உரியதாகும்.
இந்த ஐம்பது அடி உயர அடித்தளம் இந்தியாவின் தற்போதைய நாடாளுமன்றத்தை நாற்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் நூற்று அறுபது டன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நூற்று பதினான்கு டன் வெண்கலத்துடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த சிலை ஐம்பது அடி உயர அடித்தளத்தின் மேல் அமைக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவில் மீண்டும் பௌத்தம் என்ற நிலையை உண்டு பண்ணி வெற்றி கண்டவர் அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள். அப்பெருமானாருக்கு முன்னாள் முதல்வர் ஒய் எஸ் ஆர் அவர்களின் திருமகனார் மாண்புமிகு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் உலகத்திலேயே மிக உயரமான வெண்கலச் சிலையை திறந்து வைக்கும் பெருமைக்கு உரியவராகிறார்.
இந்த ஐம்பது அடி உயர அடித்தளம் இந்தியாவின் தற்போதைய நாடாளுமன்ற நூற்று நாற்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் நூற்று அறுபது டன் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நூற்று பதினான்கு டன் வெண்கலத்துடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த சிலை ஐம்பது அடி உயர அடித்தளத்தின் மேல் அமைக்கப்பட்டுள்ளது.
அன்று அமராவதியில் பகவன் புத்தர், இன்று அதே அமராவதியில் நவயுக புத்தர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சமூக நீதியின் சின்னமாக மக்களுக்கு காட்சி தருகிறார்.
இந்த ஐம்பது அடி உயர அடித்தளம் இந்தியாவின் தற்போதைய நாடாளுமன்றத்தை ஒத்துள்ளது.
இந்த நற்செயலுக்கு காரணமான மாண்புமிகு முதல்வர் ஜெகநாதர் அவர்களையும் ஒத்துழைப்பு தந்த ஆந்திர பெருமக்களுக்கும் நாங்கள் சார்ந்திருக்கும் அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞர் இயக்க பாசறையின் சார்பாக ஆதி நந்த லெமூரியர் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் எமது நிர்வாகிகளுடன்.
இது போன்றதொரு பெருமையை தமிழ்நாடும் பெற வேண்டும். அப்பெருமைமிகு சூழலை உண்டு பண்ணுகின்ற திறமையும் ஆற்றலும் கொண்டவர் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். தளபதியார் நினைத்தால் அதே போன்றதொரு செயலினை செய்து முடித்து தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா மட்டுமல்லாமல் உலகெங்கிலும் இருக்கிற ஒடுக்கப்பட்ட பகுத்தறிவை விரும்புகின்ற, சமதர்மத்தை விரும்புகின்ற, பொது உடைமையை விரும்புகின்ற அனைத்து மக்களிடத்திலும் ஒருமித்ததொரு புகழுக்கு சொந்தக்காரராக அமையப்பெறுவார் என்ற நம்பிக்கையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் சமுதாய இயக்கங்கள் நடத்துகின்றவர்களுக்கும் மனம் விரும்பும் கோரிக்கையாகவும் அன்புமிக்க வேண்டுகோளாகவும் முன்வைக்கிறேன். இவன் ஆதினந்த லெமூரியர், அபயம் என வழங்கும் பாபா சாஹிப் அம்பேத்கர் இளைஞருக்கு பாசறைக்காக. ஜெய் பீம், ஜெய் புத்தம்.